அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நாவை கட்டுப்படுத்துவது வெற்றிக்கு வழிகாட்டும். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்களே, வெற்றி எது என்று கேட்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் நாவை உன் மீது தடுத்து வைத்துக்கொள், அது உனக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த செய்தி ஸஹீஹு திர்மிதி என்ற நூலிலே 2406 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய நாவின் மூலமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதனால் அதை தீய வழியிலே செல்லாதபடி கட்டுப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும், தடுத்து வைத்து கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். நாம் பேசுகின்ற விஷயங்கள், நம் நாவிலே இருந்து வெளிப்படும் வார்த்தைகள், இவைகளுக்கு நிறைய ஆற்றல் உண்டு. ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தை தருவதும் இழிவை தருவதும் இந்த நாவுதான். ஒரு மனிதன் தன் நாவால் தன்னை எப்படியும் அடையாளப்படுத்தி கொள்ள முடியும். ஒரு மனிதன் உண்மையில் நல்லவனாகவே இருந்தாலும் அவன் வெளியில் மோசமான வார்த்தைகளை பேசிக்கொண்டிருந்தால் அவனை மோசமானவனாகத்தான் இந்த சமூகம் பார்க்கும். ஒரு மனிதன் உண்மையில் கெட்டவனாக இருந்தாலும் அவன் வெளியில் நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசினால் அவனை சமூகம் நல்லவனாகவே ஏற்றுக்கொள்ளும். நீண்ட காலங்களாக நல்லவன் போல், மக்கள் நலனில் அக்கறை செலுத்துபவன் போல் நாடகமாடிக்கொண்டிருப்பவர்கள் சமயங்களில் நாவின் மூலமாக மாட்டிக்கொள்கின்ற நிலைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். நாவு அவர்களுடைய உண்மை முகத்தை வெளிக்காட்டிவிடும். ஒரு மனிதனின் கண்ணியத்தையும் இழிவையும் சமூகத்தின் பார்வைக்கு கொண்டு வருவதும் தீர்மானிப்பதும் மனிதனுடைய நாவுதான் என்றால் அது மிகையாக ஆகாது. நாவு என்பது மிகவும் ஆபத்தானது. ஒரு சிறிய வார்த்தை ஒருவரை நரகில் கொண்டு போய் தள்ளிவிடும் என்றெல்லாம் இஸ்லாம் அறிவுறுத்துகிறது.
அல்லாஹ் உருவாக்கிய ஒவ்வொன்றிலும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும் என்று நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நம்முடைய உடலிலே மிக முக்கியமான, நமக்கு மிக மிக அவசியமான உறுப்புக்கள் நாவு, கண், காது. இதில் காதுகளையும் கண்களையும் இரண்டாக தந்திருக்கக்கூடிய அல்லாஹ் ஒரே ஒரு நாவைத்தான் தந்திருக்கிறான். காரணம், அதிகம் கேட்க வேண்டும், அதிகம் பார்க்க வேண்டும், அதனால் குறைவாகத்தான் நாம் பேச வேண்டும் என்கின்ற நிலை மாத்திரமல்ல, குறைவாக பேச வேண்டும், இதுதான் அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய விதி. காதுகளால் ஏற்படும் ஆபத்துக்கள் மிக குறைவு. ஆனால் காதுகளை மூடாமல் திறந்தே வைத்திருக்கின்றான். கண்களால் ஏற்படுகின்ற ஆபத்துக்கள் கொஞ்சம் அதிகம். அதனால் கண்களை இமைகளை கொண்டு மூடியிருக்கிறான். ஆனால் நாவால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களும் விபரீதங்களும் ரொம்ப ரொம்ப அதிகம் என்பதனால் நாவை பற்கள், உதடுகள் என்ற இரு பாதுகாப்பை கொடுத்து மூடி வைத்திருக்கிறான். அல்லாஹ் மனித உடல் உறுப்புகளில் ஏற்படுத்தி இந்த அமைப்பை வைத்தே நாவு எந்த அளவிற்கு ஆபத்தானது என்பதை இந்த வையகத்திற்கு புரிய வைத்து விட்டான். இதுதான் நிதர்சனமான உண்மை. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே நாம் நம்முடைய நாவை நல்வழியிலே பயன்படுத்த வேண்டும். நம்முடைய நாவு தவறான வழியிலே பேசினால், தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினால் அதன் மூலமாக பல வகையிலே நாம் பாதிக்கப்படுவோம், தண்டிக்கப்படுவோம். இதுதான் நிதர்சனமான உண்மை என்பதோடு மாத்திரமல்லாமல் நாவின் மூலமாக ஏற்படுகின்ற விபரீதங்கள் நரகத்திலே தள்ளிவிடும் என்கின்ற அச்சத்தையும் இஸ்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் நாவின் விபரீதங்களிலே இருந்து பாதுகாத்தால் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.